ஐக்கிய அரபு அமீரகத்துல போன வருஷம் டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதியோட பொது மன்னிப்பு திட்டம் முடிவடைஞ்சிருச்சு. அதுக்கப்புறமா அதிகாரிகள்னால சட்டவிரோதமா யாரெல்லாம் தங்கியிருக்காங்க அப்படிங்கிறத கண்டறியக்கூடிய ஆய்வெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இதுல ஆயிரக்கணக்கான வெளிநாட்டவர்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்காங்களாம். பல்வேறு பகுதிகளில் இருநூத்தி எழுபதுக்கும் மேற்பட்ட ஆய்வு பிரச்சாரங்களை மேற்கொண்டிருக்காங்க. இதுல ஜனவரி மாதம் மட்டுமே சுமார் ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட விசா விதிமீறல் புரிந்து தங்கியிருக்காங்க. இவங்க எல்லாரையுமே கைதும் செஞ்சிருக்காங்க. டுவர்ட்ஸ் எ சேஃபர் சொசைட்டி இந்த தலைப்புல தான் ஆய்வு பிரச்சாரத்தை நடத்திருக்காங்க. பிடிபட்டவங்கள தொண்ணூத்தி மூணு சதவீதம் பேரை நாடு கடத்த போறாங்களாம். அமீரகம் போன வருஷம் செப்டம்பர் ஒன்று முதல் டிசம்பர் முப்பத்தி ஒன்னு வரை நான்கு மாத சலுகை கொடுத்தாங்க. சட்டவிரோதமா யாரெல்லாம் இருக்கீங்களோ மன்னிப்பு வாங்கிட்டு வெளியே போகலாம் அப்படின்னு. இல்லைன்னா நாட்டிலேயே சட்டப்பூர்வமா இருக்கவும் வாய்ப்பு கொடுத்தாங்க. இந்த முயற்சியில நிறைய பேரு மன்னிப்பு வாங்கிட்டு போனாங்க. நிறைய பேரு சட்டப்பூர்வமா தங்கவும் செஞ்சாங்க. இதையும் மீறி சட்டத்திற்கு எதிரா நாட்டுல தங்கி இருக்கிறவங்கள தான் இப்ப கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. இது மாதிரியான விதி மீறல்ல ஈடுபடுபவர்களுக்கு சிறை தண்டனை மற்றும் பத்தாயிரம் திர்ஹம்ஸ்க்கும் குறையாத அபராதம் விதிக்கிறாங்க. ஒரு நபர் தனது ஸ்பான்சரா இல்லாம இருந்து விசா விதிமீறல் புரிந்த ஒரு நபரை பணியமர்த்தினா வேலை அமர்த்திய நபருக்கு ஐம்பதாயிரம் திர்ஹம்ஸ் அபராதம் விதிக்கிறாங்க. விதிமீறல் செய்பவர் தங்களுக்கு நியமிக்கப்பட்ட ஸ்பான்சரை தவிர வேறு ஒருவருக்கு வேலை செய்ததா பிடிபட்டால் அவர்கள் தடுத்து வைக்கப்பட்டு சிறை தண்டனை, நாடு கடத்தல் மற்றும் அமீரகத்திற்கு திரும்ப வராத மாதிரி நிரந்தர தடை கூட விதிக்கிறாங்களாம்.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.